ஹாய் சொல்லுங்க சொல்லுங்க.
சொல்லுடா. ஹாய்.
சப்ஸ்கிரைபர் அவங்களா பார்த்து நம்மகிட்ட பேசுறாங்க. நம்மளுக்கு எதுவுமே தெரியல. எவ்வளோ நேரம் குழப்ப குழப்பி குழப்பி அதுக்கப்புறமா கண்டுபிடிச்சி அதுக்கப்புறமா தான் பேச ஆரம்பிச்சோம். ஆ அவங்களே கேட்டாங்க. கேட்டதுக்கு அப்புறமா தான் தெரிஞ்சுது. உங்க பேர் என்ன?
சதுர்வேதா.
சதுர்வேதா. என்ன படிக்கிறீங்க?
ஃபோர்த்து.
சேனலில் வீடியோஸ் எல்லாம் பார்ப்பீங்களா?
ஆ.
யார் கூட சேர்ந்து பார்ப்பீங்க?
அம்மா.
அம்மா. அம்மா டெய்லி பார்ப்பாங்களா போடுறப்பெல்லாம்?
ஆ.
என்ன பார்ப்பீங்க?
நீங்கள் காட்டுக்கு போவீங்க.
ஆ அப்புறம் என்ன பார்த்துருக்கீங்க நீங்கள் நம்ம வீடியோஸ்லலாம்?
ம், அங்கே மாட்டுக்கிட்ட டாக்டர் வருவாங்களா, அதெல்லாம் பார்த்துருக்கேன்.
ம் அப்படியா? ஆ அப்புறம் எவ்வளோ நாளாக பார்த்துட்டு, ரொம்ப நாளாக பார்த்துட்டு இருக்கீங்களா?
அப் ம்.
ம் அப்புறம் அப்பா போகலான்னு கூப்பிட்டாங்களாமா சாமி? சரி ஓகே பாய் பாய் அத்தை பாய். நீங்கள் உங்கள் ஃபோனில் நான் இந்த வீடியோ போடும்போது பார்க்கலாம் சரியா?
ம்.
நான் வாட்ஸ்அப் பண்ணி தரேன்.
ம்.
ஓகேவா? இந்த வீடியோவில் போகிறேன்னு சொல்லிட்டு. என்ன ரேங்க் எடுக்கிறீங்க நீங்கள்?
டுவெல்.
டுவெல்.
இதுக்கு முன்னாடி சிக்ஸ்.
அச்சோ ஏன் இவ்வளோ டுவெல் ஆயிடுச்சு? அப்புறம் மம்மி டாடி திட்டுறது இல்லையா? மம் இவங்க மம்மி வந்து நம்ம வீட்டுக்கு ஒரு தடவை வந்திருக்காங்க. அதுக்கு முன்னாடியே நம்மளுக்கு தெரியும், பேசியிருக்கேன். சும்மா பேசும்போது பேசுனதுக்கப்புறம் தெரிஞ்சவங்களாயிட்டாங்க. அதுக்கப்புறமா வந்து இன்னைக்கு வந்து நம்ம வீட்டுக்கு அத்தை இறந்ததுக்கு வந்தாங்க. இறந்த அன்னைக்கு, அதாவது என்ன சொல்கிறது, பதினஞ்சாவது நாள் அது வந்தாங்க. எனக்கு அந்த அன்னைக்குன்னு பார்த்து ரொம்ப ஒரு மாதிரி ஒரு இதில் ஃபீலிங்கில் இருந்தேன். அவங்க வந்து வீடியோஸு அது இதுன்னு என்னென்னமோ பேசுகிறாங்க. நம்மளுக்கு அதெல்லாம் மூடே இல்லை, கேட்குற மூடு ஒரே அழுகாச்சா இருந்துச்சு. இன்னைக்கு வந்து அவங்களே பேசுகிறாங்க. எனக்கு சுத்தமாக தெரியவே இல்லை. ஆனால் மறுபடியும் பேச பேச கண்டுபிடிச்சிட்டேன் அம்மா தான் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா சேனல் பற்றி கேட்டங்காட்டி தான் ஆ யார் அது அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. சரி ஓகே பாய் பாய்.
பாய்.
அவ்வளோதான். நைட் இருந்து தவமா தவம் இருக்கிறோம். இந்த குச்சிக்கும் இன்னும் வரமாட்டேங்குது. காலையில் அவங்க அப்பாட்ட குச்சிக்கும் இன்னைக்கு வந்துடும் அப்படின்னு நினைக்கிறேன் அப்படின்னு அப்படின்னு குச்சிக்கும் அப்படின்னு நாங்கள் மூணு பேர் சேர்ந்து பேர் வைக்கல. அவங்க ரெண்டு பேரும் வச்ச பேரை நான் வழி முடிஞ்சு போயிட்டு இருக்குது. இன்னும் குச்சிக்கு வந்த பாட்டை காணோம். குச்சிக்கு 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 நாங்கள் பத்து நாளாக குச்சிக்கூக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம். குச்சிக்கு மேடம் இன்னும் ஏமாத்திட்டு இருக்காங்க. மேடமா சாரா யாரா இருந்தாலும் சரி. பாப்புக்குட்டி குச்சிக்கு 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 தங்கம் படுக்குது எந்திரிக்குது படுக்குது எந்திரிக்குது. மறுபடி எதுவுமே நடக்க மாட்டேங்குது.
நிஜமா வாழை தூக்குனாவே வாயை திறந்துட்டு வேடிக்கை பார்க்க வேண்டியதாக இருக்குது. சாணி ஒரு சொல்கிறேன், என் ஃப்ரெண்டு சிரிக்கிறா. போகுது ஏன்னா அது மாதிரி இருந்துச்சு, அதனால தான் அப்படி. பார்ப்போம். ரோட்டுக்கு போயிட்டோம், கடைசியில் ரோட்டுக்கே போயிட்டோம் சாப்பிட்றக்காக மாட்டுக்கு. அதெல்லாம் நினச்சா ஒரு இடங்கள்ல போகும்போது நிஜமா அது அது அப்புறமா ஏதாவது பேசுவோம். நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு உப்பு போட்டு பழக்கிட்டேங்க தவிட்டில். அது உப்பு போடலாமா போடக்கூடாதுன்னு தெரில. நீங்கள் போடுவீங்களா போட மாட்டீங்களான்னு சொல்லுங்கள். உப்பு போட்டு பழக்கினங்காட்டிக்கு உப்பு போட்டு குடிச்சு பழகினங்காட்டி மறுபடியும் குடிக்க மாட்டேன்ட்டு இருந்தது. இப்போ தான் குடிச்சு பழகிட்டு இருக்கிறா. நாங்கள் போன வாரம் செவ்வாய்க்கிழமையிலேருந்து வேண்டிக்கிட்டு இருக்கிறோம், இன்னும் வந்த வாட்டை காணோம். நேற்று நைட்டுனா நான் தூங்கவே இல்லை. அப்பப்போ எந்திரிச்சு எந்திரிச்சு போய் பார்க்க வேண்டியதாக இருந்துச்சு. சேவல் பாருங்கள், அந்த சேவல் எனக்கு ரொம்ப பிடிச்சது. பார்த்தா கலர் ஒரு மாதிரி டிஃப்ரெண்ட் ஆயிடுச்சு. இவர் தான் தலையில் வெட்டுப்பட்டு காயம் சரியானவர். எல்லாம் வளர்ந்துட்டாங்க. எல்லாம் நோவு வந்து செத்து போகுதுங்க. பத்து பன்னெண்டு உருப்படிக்கு மேலே செத்து போச்சு. சரி போனது போக இருக்கிறத மிச்சம் நான் முடிவுக்கு வந்துட்டு எல்லாம் தூக்கிட்டு போய் தூக்கிட்டு போய் புதைக்க வேண்டியதாக இருக்குது. எனக்கே என்னடா பண்ணுறதுன்ட்டு இருக்குது. எனக்கு தெரிஞ்சு குச்சி கூவை தான் நாங்கள் பார்ப்போம்னு நினைக்கிறேன். டெலிவரி பார்க்க மாட்டோன்னு எங்களுக்கு தோணுது. கட்டில் பாருங்கள், கட்டில் போட்டு படுத்துட்டு இருக்கிறோம். இந்த கூண்டுக்கு ஒரு பெருங்கதை இருக்குது, பெருங்கதை. இதில் தான் நான் வந்து ஆடு வளர்த்தினேன். ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு வீட்டுக்குள்ளே வளர்த்தினோம். வீட்டுக்குள்ளே வளர்த்துனோம்னா என்ன சொல்கிறது, வீட்டுக்குள்ளே தான் ஆடு இருந்துச்சு. அப்புறமா அது கொஞ்சம் ஒரு ரெண்டு உருப்படி நாலு உருப்படி ஆகிற மாதிரி இருந்துச்சு. சரி அங்கே வந்து கச கசன்னு ஆகுது அப்படிங்கிற ஒரே காரணத்தினால இவங்க வந்து இந்த எந்த இடத்துல இருந்தாங்கன்னா கரெக்டாக இந்த இடத்துல இருந்தாங்க. இந்த மாதிரியெல்லாம் இல்லை, அது ஃபோட்டோ போட முடிஞ்ச போடுறேன். ஃபஸ்ட்டு வாங்கினது வந்து நான் ஐயாயிரம் ரூபாய்க்கு ரெண்டு குட்டி வாங்கினேன். ஒரு குட்டி வந்து தலையீத், ரெண்டுமே தலையீத்து மூடு தான். ஒன்று வந்து ஐயாயிரத்துக்கும் ரெண்டுமே ஐயாயிரம் ரூபாய்க்கு தான் வாங்கினோம். ஒன்று வந்து வயிற்றுல குழந்தையோடய வந்துச்சு. என்னோடய அதிர்ஷ்டம். அது ஒன்றுமே தெரியாமல் வளர்த்தி அது என்ன சொல்கிறது, இதில் வந்து ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு ஆடி பதினெட்டு அன்னைக்கு க்ளீன் பண்ணி ஆடு கெடாயி எல்லாம் வச்சுருந்தோம். அப்புறம் அந்த கெடா என்ன பண்ணுச்சு, எந்த குட்டியுமே விற்கிறக்கே விடல. ஏன்னா என்கிட்ட சொன்ன ஒரு ஆர் அது என்ன சொல்கிறது, ஆசான் என்ன சொன்னாங்க அப்படின்னா, கெடாய் வச்சிருடி, கெடாய் வச்சிருந்தீங்கன்னா வளர்த்தி வளர்த்தி வித்துடலாண்டி, வருஷம் ஒன்றுடி ரெண்டுடி அப்படின்னாங்க. நானும் அதை நம்பி ரெண்டு ஆட்டுக்குட்டி இருக்குது, ரெண்டு ஆடு, ரெண்டு கடாய் மறுபடியும் வாங்கிக்கலான்னு சொல்லிட்டு நம்ம ஊர் சந்தையிலேயே வாங்கியாச்சு ரெண்டு கடாயி. அந்த கடாய் வந்து ஒன்று வந்து ஹைப்ரிட் மாதிரி ஏதோ, அது நல்லாவே இல்லை, எனக்கு அது பிடிக்கவே இல்லை. அதனால அதை டக்குன்னு வித்தாச்சு. அது சாப்பிடவும் இல்லை, அது ஒரு மாதிரி நாட்டாடு மாதிரியே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். அதனால் அது டக்குன்னு வித்தாச்சு. அதுக்கப்புறம் கருப்பன்னு ஒருத்தன் இருந்தான். அடா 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 ச்சே கருப்பன்டா, அவனை போடுறேன். நிஜமாக கருப்பா கருப்பான்னு தான் கூப்பிடுவேன். அவன் வந்து கடைசியில் அண்ணன் பையன் மொட்டை அடிக்கிறக்காக இங்கிருந்து கருப்பராயனுக்கே கொண்டு போச்சு அவனை, அப்பா இருந்தப்போ.
அப்புறம் அது மாதிரி இது வந்து ஆடி பதினெட்டு அன்னைக்கு சுத்தம் பண்ணி, எனக்கு தெரிஞ்சு ஒரு மொத்தம் இருபத்தஞ்சு உருப்படி பக்கமாக இந்த காட்டுக்குள்ளேயே ஒன்றுமில்ல ஒன்றுமில்ல ஒன்றுமில்லைன்னு மாடு எப்படி வச்சுருந்தனோ அதே மாதிரி ஆடு வச்சுருந்தேன். ஆடெல்லாம் ஃபோட்டோ போடுறேன் பாருங்கள், செமையாக இருக்கும். இப்போ இன்றைக்கி ஆடு வீடியோ பார்க்கலாமா? இந்த கூண்டோட கதை இது. இது வந்து எதுக்காக நான் இப்படி பண்ணினேன் அப்படின்னா, இந்த மாதிரியெல்லாம் எதுவுமே இல்லை. அந்த வீடியோஸ் ஃபோட்டோஸ் போட முடிஞ்சால் பின்னாடி போடுறதுக்கு பின்னாடி நான் நிஜமாலுமே இதுலேருந்து ஆரம்பிச்சதான். இதில் தான் ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு குட்டியும் போட்டுச்சு. அதுக்கு பேர் ஹைடி பாப்பா வச்சது. தலையீத்து ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு ஒன்றுமே தெரியாத ஆட்டை வாங்கி ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு குட்டி போட்டு அது தானாக போட்டுச்சு. நாங்கள் போய் பார்க்கும்போது குட்டி இருந்துச்சு. குட்டீஸ் எல்லாம் ஸ்கூலுக்கு போயிட்டு ரிட்டன் வந்தாங்க. செமையாக என்ஜாய் பண்ணோம். ஒரு ஒரு ஆட்டுக்குட்டியும் அடடடடா, நம்ம வீட்டில் குழந்தை விளையாடுற மாதிரி இப்போ எப்படி கோழி விளை கோழி குஞ்சுகள் விளையாடுதோ அதே மாதிரி குஞ்சு விளையாடுதோ அதே மாதிரி ஆடுகள் அப்போ விளையாண்டுட்டு இருந்துச்சு. கோழி இருந்துச்சு. கோழி ஆனால் இந்த அளவுக்கு நான் கேர் எடுத்து பார்த்துக்கிட்டதே இல்லை. ஆனால் இப்போ வந்து செமையாக இருக்குது. மேலே என்ன போட்டிருந்தோம் அப்படின்னா தகரம் இருந்துச்சா இல்லை ஓலை போட்டிருந்தோமான்னு தெரியல, மறந்து போச்சு. பின்னாடியெல்லாம் அந்த கோழி வலை தான் கட்டியிருந்தது. ஃபஸ்ட்டு இந்த இடத்துல வச்சு கோழி வச்சு வளர்த்திட்டு இருந்தோம். அதெல்லாம் திருடர்கள் வந்து திருடி விட்டு சென்று விட்டார்கள். நிறையா கோழி இல்லை சேவல் அப்போல்லாம் கணக்கு தெரியல, எல்லாமே கொண்டு போயிட்டாங்க. ரெண்டு சிலிண்டரு, மோட்டர் ஒயரு, இந்த மாதிரி நிறைய ஐட்டங்களை திருடி சென்று விட்டார்கள். அந்த கோழி கூண்டு இப்போ எங்கே இருந்துச்சு அப்படின்னா, தற்போது நான் நிற்கிற இடத்துல ஒரு மாதிரி ரொம்ப பழசு இருந்துச்சு. இந்த கூண்டோட கதை அதுதான். ஆடெல்லாம் பாருங்க, ஹைடி, மான்குட்டி, அப்புறம் என்னென்னமோ பேர், நாலாங்கம்மா, நாளா, அப்புறம் கருப்பன், கருவாயனா கருப்பனோ மறந்துருச்சு. அந்த மாதிரி ஒரு ஆடு வந்து அஞ்சு குட்டி போடுது. அப்பா பயங்கரமாக இருந்தது. அதுக்கு சில பிரச்சனைகள்லாம் ஆச்சு. ஒரே ஒரு மூட்டு குட்டி மறுபடியும் நாலு கடா குட்டி ஓடுது. அது நிறையா நாட்டவே கிடந்தது. பாவம் பிடிச்சிட்டு போனவங்க நீ என்ன பண்ணாங்கன்னு தெரில. ஒன்றுமே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தாச்சு. இப்போ எதுக்கு இது இது மறுபடியும் எங்கெங்கேயோ போயிட்டு நாட்டிருக்குது. இது எதுக்காக இப்படி ரெடி பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உள்ளே கொண்டே அடை வச்சோம்னா அடிக்கடி அழகாக காலை கடனை கழிச்சு வச்சிடறாங்க உள்ளேருந்து வெளியே வர்றவங்க. அந்த காரணத்தினால இவங்களை வச்சு இந்த இடத்துலையும் அடை வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வச்சு வைக்கிறக்காக ரெடி பண்ணுனது. ஆனால் வந்து கோழிகள் வீட்டுக்குள்ள கொண்டே வச்சாலும் இருக்க மாட்டேங்குது, இங்கெல்லாம் இருக்காதுன்னு சொல்லிட்டு ஓரமாக அந்த இடத்துல போட்டாச்சு. நான் போடும் போதே அங்கே போடாதீங்கன்னு சொன்னேன். அவங்க அப்பா தான் இருந்துட்டு வேண்டாம் அங்கே வச்சா நல்லா இருக்காதுன்னு சொல்லிட்டு வச்சுருந்தாரு. எனக்கு அது பிடிக்கல. இப்போ இங்கே வந்தாச்சு. இவங்களை வளைய கட்டி எப்படியும் வர திங்கக்கிழமைக்குள்ளே முட்டைக்கோழியை வந்து இதுக்குள்ள விடணும். முட்டைக்கோழி மட்டும், அதாவது இப்போதைக்கு இப்படி இப்படி ஒரு ஐடியா பண்ணியிருக்கிறேன். முட்டைக்கோழி மட்டும் இதுக்குள்ளே அடைச்சிட்டு முட்டை விட்டதுக்கப்புறம் வெளியே விட்டுக்கலாம் அப்படிங்கிறத என்னோட என்னோட என்னது எப்படி எப்படியோ என்னோட என்ன சொல்கிறது என்னோட ஐடியா. ம் இதுக்கே இவ்வளோ நேரம் ஆகுது. அதனால் இது வந்து ரொம்ப என்ன சொல்கிறது, அழகு அழகு அழகு. அந்த ஆடெல்லாம் இதுக்குள்ளே போகவே முடியாது, கூட்டுறது ஒரு மாதிரி உள்ள. நான் இத்த சோட்ட ஆள் இந்த இந்த ஒரே நிமிஷம் காமிக்கிறேன். நான் இத்த சோட்ட ஆள் இதை நீ மறுபடியும் இந்த இடத்துல ஒரு இந்த இடத்துல ஒரு கிடாயோ ஆடோ கட்டியிருக்கும்.
போய்
இந்த மாதிரி தள்ளி தள்ளி இங்கே அங்கே அப்புறம் இங்கே ஒன்று இங்கே ஒன்று குட்டி அங்கங்கே சுற்றிட்டு இருக்கோம். அப்படியே இங்கே இந்த இதில் வளர்த்துன வித்துருவோம்.
ஆடு
ஆடுகளெல்லாம் பயங்கரமாக இருந்துச்சு. அது ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி பிரசவமாகும், அப்புறம் ஒவ்வொரு பிரச்சனைகள் ஆகும். கடைசி கடைசின்னு அப்பா இறந்ததுக்கப்புறம் தான் கொஞ்சம் ஒரு ஒரு மாதம் ஒன்றரை மாதத்தில் விற்றுட்டேன்னு நினைக்கிறேன். அப்பா மண்டி போட்டு அடாடாடாடா என்ன என்ன அறுப்பேன்னா நரிப்பயிர் அறுப்பேன். ஆட்டுக்கு வேணும் ஆட்டுக்கு வேணும் ஆட்டுக்கு வேணும். காரங்காத்தால அது ஏதோ ஒரு லீவ் வரும், அந்த லீவ் டிசம்பர் லீவுன்னு நினைக்கிறேன். காரங்காத்தால ஹார்லிக்ஸ் வச்சு பச்சை தண்ணியை பச்சை தண்ணியில் ஹார்லிக்ஸ் வச்சு சொம்பில் ஒரு சொம்பு நிறைய வச்சுட்டு போய் நல்லா சம்மணங்கால் போட்டு உட்காந்துட்டு மறுபடியும் அறுப்பேன் நான். அது மழை வரும், அதை வந்து காய் எப்பா எப்பா பயங்கரமாக இருக்கும். நல்லா இருந்துச்சு அது, அந்த ஃபீல் நல்லா இருந்துச்சு. அந்த ஃபீல் அனுபவிக்கணும்னு நினைக்கிறேன். பார்ப்போம் மறுபடியும் எப்போ அனுபவிப்பேன்னு. இப்போதைக்கு இது முட்டைக்கோழிக்கு தயாராகி கொண்டிருக்கும் கூண்டு. இது அந்த லாஸ்ட்ல இருந்துச்சு, இங்கே வந்தாச்சு. இது எப்படி வருதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் பிளக்கை என்ன என்ன வா வா நீ வா வாடா டே. நில்லு இல்லை அப்படி இல்லை அப்படி இல்லை அப்படி இல்லை மயிலே அப்படி நில்லு தங்கா, பிடிச்சிக்கலாம். நில்லுங்க. சந்துக்குள்ள சந்துக்குள்ள என்ன புஜ்ஜி எங்கே ஓடுறாளா அவளுக்குள்ள? அடியே அடி இட்லி பூச்சி அட நில்லுங்க ரெண்டு பேரு
ரெண்டு பேர்த்த நிக்க மாட்டேங்கிறீங்க.
நிற்க மாட்டேங்கிறாங்க. ஓஹோ இது என்னமோ தெரியல. பாப்பா
அதெல்லாம் புடிச்சிடலாம் போவாமா. சரி கொக்கா.
போ அப்படி போய் வா. கொக்கா கொக்கான்னு கவுத்தோட இருக்கிறது கிடைச்சாலும் பிடிச்சிக்கலாம். ஐயோ எங்கே போகுது நீ?
ஐயையோ, என்ன இங்கே இங்கே இத்தனை இருக்குது பார்த்து பிடிக்கலையாமா? எங்கேயோ பார்த்து பேங்கிறத பேர். போயிருந்தீங்கன்னா கடைக்கு ஜாலியாக இந்த ஆட்டுக்காரக்கா கூடலாம் பேசிட்டு எப்படி ஆடு வளர்த்தணும்னு கேட்டு வந்துருக்கலாம்ல. அவங்கள்ட்ட அங்கே தான் இருக்கிறாங்களாமா கடையில்.
அந்த கவரோடு இருக்கிறது.
தங்கம் தங்கம் பிள்ளை பிடுங்கு, பிள்ளை பிடுங்குன்னு டிக்கு டிக்குன்னு கூப்பிடு
நான் இந்த பிடிச்சிக்கோதைய அதில் நான் அடிக்க வரேன்னு நினச்சி. இதுதான் ஆட்டுக்கு ரொம்ப பிடிச்ச புல்.
அப்படின்னு நீ சொல்கிற. அதுக்கு
பா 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 பா
சொல்லு. ஓ இது என்னமோ தெரியல, ஓ ஓன்னு எங்கேயோ போகுதா?
பா பா.
ஏய் அக்கா கூப்பிட்ற வாங்கோ, தேவையில்லாம கவத்தையும் வேற அவுத்து போட பெரிய புடுங்காளியாட்டம் இருந்தாங்க. அந்த பக்கம் இது ஓடிட போகுது. இன்னும் வச்சுட்டு இருக்கிறேன். எனக்கு ஒரு துளி கூட. நேற்று தான் ரோஜா செடி கட் பண்ணிவிட்டு வேப்பனை வாங்க போனப்போ இந்த மிட்டாய் வாங்கிட்டு வந்தேன். பாப்பா எனக்கு ஒரு துளி கொடுப்பான்னு நினைக்கிறேன். அப்புறம் இந்த மேடமையும் நேற்று போய் பிடிச்சிட்டு வந்தோம். சாரு மேய்ஞ்சிட்ருக்காரு. இப்போதைக்கு பேக்ரவுண்டு சும்மா கும்முன்னு பச்சை கலரில் இருக்குது.
இந்தா
கொடுத்துட்டாங்க சின்ன குட்டி. கொஞ்சமாக கொடுறாடே, நீ பெருசு எடுத்துக்கோ, சின்னதாக அம்மா கொடு. நீயே போட்டுட்றோம். ஆ நீயும் சோற கை நானும் சோற கை. கமுத்துருவ எப்படியும் கீழே போட்டு. ஏன் வேணாமா? ச்சே, என்ன தங்கத்துக்கு ஒரு இப்படி வருது. இவ்வளோ பெரிய மிட்டாய் கொடுத்துட்டீங்க. அதெல்லாம் அங்கே தான். என்னடா அது வாய் இப்படி இருக்குது, ஓனச்சுக்கிட்டு ஜுஜுங்களா. எங்கடி போகிற? எத்தனை நாள் ஆச்சு இதுக்கு? பாஞ்சு. இன்னைக்கு பதினாறு நாள் ஆச்சு. பதினாறு நாள் என்ன வேலை செய்தாரு?
பதினாறு ஒன் சிக்ஸா?
ஆமாம், கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டியே.
எங்கள் அம்மா பா கண்ணு ஆடு போட்டுக்க மாட்டேங்குது அப்படின்னு நான் வரட்டா அப்படின்னுச்சு. நீ எதுக்கு வர அது போடுது அப்படின்னு மறுத்து வச்சு வாங்குறக்கு அப்படின்னுச்சு. மகந்து இது என்ன சாமி அத்தை வீட்டில் போட்டிருக்குது? நீ அடுத்த வந்தா தான் ஆட்டுக்குட்டி இருக்கும்னு அத்தை இப்போவே ஓட்டுருச்சு வர்றா. நஞ்சு.
தலையஞ்சாறு முடிச்சு போடு. அது வவுத்து தீன்னு போனால் சீக்கிரம் போட்டுருக்காங்க.
சரிங்க அத்தை, அது என்ன சவுண்டாக இருக்குது பூச்சிட்டு வரேன். அவர் போயிட்டாரா? கேட்டேன்.
கட்டாவே நெகிழ்ல
இந்த கட்டுறேங்க,
அது கஷ்டப்படு போடுறது நஞ்சு போடுறது.
படுத்ததுன்னா போட்டுருமா இருக்கு.
அக்கா வாங்க.
Next generation is coming, first generation with <laughs> my house. எப்படி தம்பி இங்கிலீஷு பிரமாதமா? மகந்து நீ பேசுகிற இங்கிலீஷ்க்கு நானெல்லாம் ஏமாத்திரேன்டா தம்பி.
எனக்கு எனக்கு வேற இங்கிலீஷ்.
உனக்கு வேறு இங்கிலீஷு. சரி தள்ளிக்கோ, நான் போகலாம் கட்டி வச்சுட்டு. அது பெரலி அடிக்குது.
ஆடா.
இங்கே பாருங்க, இந்த டு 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 குருவி மாட்டு மூணு இருக்கு. நான் பார்த்தா போன தடவை அது நாலோ மூணோ அவுட் ஆஃப் ஆர்டர் ஆகி செத்து போச்சு. இந்த தடவை பார்த்துருக்கேன். குஞ்சு பொறுக்கிட்டு பார்த்துக்கலாம். ம் பை. ஆ ஆமாம்மாம்மா ஆமாம்மாம்மா. இவங்க ஒரு த்ரீ மந்த்ஸ் இருக்குன்னு நினைக்கிறேன். இவர் கடாக்குட்டி, அவர் ஆடுக்குட்டி. இவங்க தான் இன்னும் ரெண்டு நாள் மூணு நாள் டெலிவரி ஆக போகிறாங்க. உனக்கு பாயா கேர்ளான்னு தெரில, எக்ஸைட்மெண்ட்டாக இருக்கேன் நான். பார்ப்போம். ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் அரிசி சாப்பிட்டு உயிர் போகிற மாதிரி கிடந்துச்சு. நீ பாப்பா எப்படி பிறக்குமோ பாப்பாவோ தம்பியோ தெரியல. சாப்பிட்டாச்சு. இன்னைக்கு தான் அத்தி வரதை பார்க்க போகிறாங்க. யார்? அம்மாளும் கௌதமியும். நம்மளுக்கு தான் கொடுத்து வைக்கல. ம் அப்புறம் நத்திங். பாய். உங்கள் அம்மா அங்கே மரத்தடியில் இருக்குது. நான் போகக்கூடாது, போனால் என்னது பண்ணலாம் கொத்தலான்னு நினைக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ எடுக்க முடியுமா என்னன்னு தெரியல, பார்க்கலாம். Let's start. போகலாம். கொத்த வருமா? இதான் கத்திக்கிட்டே இருக்கு, கத்துது. அவங்க டேடி காணோம், மம்மி மட்டும்தான் இருக்காங்க. இங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு பாப்பா இருக்கு. தெரியுதா தெரியலையான்னு தெரியலதோ. ரெண்டு குட்டி பாப்பா.
சுச்சு குட்டி பாய். சூப்பரா இருக்கு. பாய்.
அது வந்து என்னமோ சொன்னாங்க.
ம் ம்
அது சமையல் செய்வான்ல அவன் வேலைக்காரன், சமையல் செய்கிறது தான் எடுத்து வச்சான் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
ம் ம் ம்
அப்புறம்
ம்
மறுபடியும் என்- அப்புறம் என்ன சொன்னதான், அது வந்து அவங்க இருக்காங்கல்ல,
ம் ம் ம்
அது யார்?
ராஜா.
ஆ, அந்த ராஜா.
ம்
அந்த ராஜா வந்து என்ன எடை கம்மியாக போட்டிருக்க யாத்துக்குது, நீ எடுத்து வச்சியா அப்படின்னு கேட்டானா.
ம் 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 உக்காந்துக்கோங்க.
அவன் கேட்டாங்காட்டி என்ன சொன்னான், என்ன சொன்னான்னா, அவன் வந்து ப- அ- அந்த வேற ஒருத்தரவங்க கேட்டாங்களாம், அது பக்கத்து வீட்டுக்காரங்க.
ம் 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 ம்
அவன் தான் கொண்டு போய் கொடுக்க சொன்னான்.
ம்
அவனை தான் எட்டு சொன்னான்.
ம்
அடுத்து என்ன பண்ணுனா, அந்த கடைக்காரனை கூட்டிகிட்டு வந்து சொல்லிட்டாங்களாமா, நீ ஏன் எடை கம்மியாக போட்ட அப்படின்னு.
ம் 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 ம்
அது தெரியாத பொய் பொய்னானா,
ம்
பொய் சொல்கிற பொய் சொல்கிறான் அப்படின்னு.
ம்
அப்புறம் அவனை ஜெயிலில் அடைச்சி போட்டாங்களாம்.
ம் ம்
அப்புறம் அப்புறம் சந்தோஷமாக என் நாடெல்லாம் போயிட்டு இருந்துச்சான்.
ம்
அவ்வளோதான் கதை.
ம் உட்காருங்க.
இல்லை,
ம், ஹைடி தெரியவே இல்லை. ஹைடி அக்காட்ட போ.
ஹை தெரியும், அவ வரமாட்டா.
ஹைடி உன் தங்கக்குட்டியில் வரும்ல.
அந்த தங்க குட்டிக்கு தான் பிடிக்கூடாது,
ம் அப்புறம் அவன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் யார் யார் இருக்க ஸ்கூல் மாற போகிறாங்க?
நேற்று வந்து பிடிக்கல. சாப்பிட்றாங்க. எனக்கு என்ன தெரியும், ஃபர்ஸ்ட் இருப்போமான்னு பார்க்கலாம்.
ம் ம் யார் இருக்கிறாங்க? அல்ல இருந்துட்டு தான் இருக்கிற.
நாமனா இப்போ இல்லை, இன்னும் கொஞ்ச நாள் கழிச்சு பார்ப்போம்.
அப்புறம் என்ன எதுக்கு?
போடி இன்னும் பிடுங்கிட்டு.
சூப்பர். ஆ கொரோனாவில் போயிடுமா என்னமோ அப்படிங்கிற.
ம் கரெக்ட்.
ம் ம் கரெக்டு வேறு. ம்
நீங்கள் இருக்கிற சொல்லுங்க, நான் சொன்னல
ம் அப்புறம்
சொல்லுங்க. இப்போ பாஸ்தா செஞ்சு தரோம், நீங்கள்
செஞ்சுக்கலாம்.
செஞ்சுக்கலாம். மத்தியானம் செய்யறீங்களா, சாயங்காலமா நைட்டா?
ம்
இப்போ இப்போவா மத்தியானமா சாயங்காலமா நைட்டா?
நைட். அச்சோ அச்சோ ஒரு ஆள் வரப்போகுது. டெங் டாயிங் ஏறுதங்க.
அதுக்கும் கால் வலிக்கு இருக்கு, எனக்கே கால் வலிக்கு.
அடடா, கால் வேறு வலிக்குதாமா.
அம்மா அம்மா இது புடிமா,
ஏ பாப்பா அதெல்லாம் ஏறுது. அப்புறம் உனக்கு என்ன பாப்பா?
புடிச்சுக்கோமா.
புடிச்சு ஊற்று, ஓப்பன் பண்ண முதல்ல நான் ஊத்துறேன்.
அம்மா இது ஆட்டி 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 போடும்.
நான் ஆட்டிடுறேன், பார்த்துக்கிறேன்.
வசிக்குதாமா? இல்ல அப்படியே நில்லோ, இல்லைன்னு போ மாமா. ஐயோ ஐயோ நிறுத்து. போதும் போதும் போதும். ஐயோ ஏமா
ஓயோ
விளையாட்டுகளுக்கு சக்தி இல்லை. தாவல் வேற என்ன தாவத வேற. நீ மேலே ஏறு, நீ மேலே ஏறினா அவ்வளோதான்.
அடடடட, அந்த பால் பாட்டிலா
சட்னி ஒன்றரை பாட்டில் குடிச்சிருக்கீங்களா? இப்பதான் ஒரு பாட்டில் அடிச்சிருக்கா. பாவம் விட்டு சீரழிறா தங்கச்சியின் உரையா.
அதுதான் கடைசியா பிறந்ததுல. பால் டப்பாவோட புடிச்சுக்கு சாமி.
இதுவாக நம்மளுக்கு கீழே விழுந்துருச்சுன்னா எவ்வளோ வலிக்கும். திறந்தே என்ன பண்றது?
உங்க அக்கா கால் மேல சிந்தி விடுங்க சொல்றேன்.
மா என்ன
அது நான் சொன்னோன்னே சிந்திருமா. கெடா குட்டி ரெண்டு ரெண்டு பேர் படுத்திருக்காங்க.
ம்
அவங்க ரெண்டு பேரும் கிடா குட்டி. ம் இந்த பெரிய குட்டி போயிடுச்சு, மான்குட்டி உள்ள. அந்த மேடம் தான் பாலே குடிக்க மாட்டாங்க பாட்டிலில்.
அது நீதான்
இன்னைக்கு என்ன பண்ணுவாங்கன்னு தெரியல. இவர் தான் நம்ம வீட்டுக்கு வந்த ஃபர்ஸ்ட் இளவரசர். ஆட்டம் தாங்க முடியல. இருபத்தி ரெண்டு நாளுக்கு மேலே, ஒரு மாதத்துக்கு மேலே ஆகுது. அப்புறம் உள்ள நம்ம ராஜா படுத்திருப்பாரு, படுத்திருக்காரு.
என்ன திமிரு
அப்புறம் படுத்திருக்கா ஹைடி பார்க்குறா.
போடே.
Heidi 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 தெரியுறா. அப்புறம் மொட்டைக்கருப்பி த்ரீ கலர்ஸ் அவங்க பாப்பா பாப்பா அவ்வளோதான். ஹைடி இன்னும் கொஞ்சம் இருக்குது பாப்பா.
ஏய் திருடி உனக்கு தரேன். சத்தம் வேணும் சும்மா.
செம்மையாக இருக்குல்ல இந்த மரம். அல்ல இந்த மரம் ம் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. செம்ம கலராக இருக்குது. மொட்டை நின்னுது. நான் கூட அவுட் ஆஃப் ஆர்டர்னு நினச்சேன். பார்த்தா பச்சக்குன்னு இருக்குது. செம செம.
நம்மளுக்கு பிறந்த முதல் கெடா குட்டி சிஞ்சு குட்டை குட்டை. This is our mother. ரெண்டாவது ப்ரெக்னென்ட் ஆகிட்டாங்க. மறுபடியும் எல்லாம் அங்கங்கே இருக்காங்க. அனு அங்கே இருக்கா. ரக்ஷா இன்னைக்கு வீட்லேயே இருந்துட்டா. அப்புறம் என்ன, இன்னைக்கு கோமக்கா வீட்டுக்கு போக போகிறோம். இதுக்கு சாமி ஆட்டத்துக்கு விருந்துக்கு. நாளைக்கு விருந்து. இன்னைக்கு சிங்கு சிக்கு சிங்கு சிக்கு சிங்கு சிக்கு ஆட்டம் பார்க்க போகிறோம், ஆட்டம் பார்க்க போகிறோம். இவன் பிறந்ததுக்கப்புறம் சும்மா இப்போ மொத்தம் எட்டு கிடாக்குட்டி இருக்குது. இவன் பிறக்கறதுக்கு முன்னாடி ஒம்பதோ பத்தோ எல்லாம் பட்டக்குட்டி. ராசியான சிங்கக்குட்டி இவன். எல்லாம் கருப்பன் தயவு தான். கருப்பா கருப்பா கருப்பா. சரி கருப்பா, பை.